வணக்கம். இந்த வீடியோல வண்டிமலைச்சி அம்மனுடைய கதையை பத்தி பார்க்க போறோம். வண்டிமலைச்சி அம்மன் இந்த சாமியோட பேரே நம்மள நிறைய பேருக்கு புதுசா இருக்கும். ஆனா இப்ப படத்துல காட்டுற இந்த மேப்பை மட்டும் பாருங்க. இந்த தென்னாட்டு ஜனங்களுக்கு பூரா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்ட மக்களுக்கெல்லாம் வண்டிமலைச்சி அம்மா எப்படி வடக்க திரௌபதி அம்மாவை கும்பிடுறாங்களோ, எப்படி மற்ற இடங்கள்ல எல்லாம் மாரியாத்தால கும்பிடுறாங்களோ, அதை போல வண்டிமலைச்சி அம்மா இங்க தெக்க பூரா மக்களுக்கெல்லாம் ஒரு காவல் தெய்வமா இருந்து காத்துவாரா. சரி, இந்த சாமியுடைய உருவத்தை பார்த்த உடனேயுமே நம்மள பல பேருக்கு மாசாணி அம்மா மாதிரியோ இல்லைன்னா பாதாள பைரவி, இந்த ஊர்ல எல்லாம் திருவிழா நேரத்துல மண்ணாலேயே செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க பாருங்க, அப்படிப்பட்ட படுத்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு சாமி மாதிரி நமக்கு தெரியும். ஆனா இந்த சாமிக்கு பக்கத்திலேயே இன்னொரு சாமி படுத்திருக்கே, அதையும் நல்லா உத்து பார்த்தா தெரியும், பக்கத்துல படுத்திருக்கிறவரு ஒரு ஆண் சாமி. இந்த ஆண் சாமி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா இவருக்கு பேரு வண்டிமலையன். இந்த வண்டிமலையனும் வண்டிமலச்சியும் எப்படி சாமி ஆனாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னால ஏகப்பட்ட கதைகள் இருக்கு. ஆனா ஒரு சாமின்னு இருந்தா அந்த சாமி இப்படித்தான் உருவாச்சு அப்படின்னு ஒரு வரலாறு தானே இருக்க முடியும். ஏன் ஏகப்பட்ட வரலாறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, பொதுவாவே எல்லா குலசாமிகளுடைய கதையையும் நம்ம தேடி பார்த்தோம்னா அதுல புராண கதையோடு தொடர்பு பட்டு மேல்லோகத்து தெய்வங்களோடு தொடர்பு பட்டு ஒரு கதை சொல்லப்படும். அதுபோக நாட்டுப்புறத்துல சொல்லப்படக்கூடிய கதை, அந்த சாமி ஒருவேளை மனுஷனா வாழ்ந்து அதுக்கப்புறமா தெய்வமா மாறி இருந்தார்னா அவர் இந்த பூமியில வாழ்ந்த வாழ்க்கை வரலாறு, இப்படி நிறைய கதைகள் சொல்லப்படும். அதை போல இந்த வண்டி மலச்சி அம்மாவுக்கும் ஒவ்வொரு பெரிய கோயில்கள்லையும் அங்க இந்த சாமி வந்து எப்படி கோயில் வாங்குச்சு அப்படிங்கறத தொட்டு நிறைய கதைகள் இந்த நாட்டுப்புற கதைகள் சொல்லப்படுது. அதுபோக ஒரு புராண கதையும் இருக்கு. இந்த வீடியோல நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எல்லா கதைகளையும் கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம். மொத கதை திருநெல்வேலி அம்பாசமுத்திரத்துல சொல்லப்படக்கூடிய கதை. இங்க ரெண்டு சாமியும் நல்லா பிரம்மாண்டமான வடிவத்தில் இருப்பாங்க. இங்கேயும் வண்டி மலச்சி அம்மாவை ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. இந்த ஊருக்கு சாமி எப்படி வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த காலகட்டத்தில் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால சொல்றாங்க, சில பேர் 200-300 வருஷம் சொல்றாங்க, இல்ல அதுக்கு முற்பட்ட காலம் கூட சொல்றாங்க. ஆனா அந்த காலகட்டத்தில் நெசவாளர் குடியிருப்புல இந்த கதை நடக்குது. தாய் தகப்பன் இல்லாத ஒரு அண்ணனும் தங்கச்சியும் அந்த பகுதியில வாழ்ந்து வந்தாங்கன்னு, அவங்களுக்கு பசி கொடுமை தாங்கல, யாரும் அவங்கள ஏறெடுத்து பாக்குறதுக்கு ஆள் இல்ல அப்படிங்கிறதுனால அந்த பகுதியில வாழ்ந்துகிட்டு இருந்த நெசவாளர்கள் எல்லாருமே அவங்க நூல் நூக்கிறதுக்காக பஞ்சுல எல்லாம் கஞ்சி போடுறதுக்காக பாவு கஞ்சி அப்படின்னு சொல்லி காய்ச்சி வச்சிருப்பாங்களா. இப்படி சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கலையேன்னு பசி கொடுமையில இருந்த அந்த அண்ணனும் தங்கச்சியும் நெசவாளர்கள் இப்படி காய்ச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பாவு கஞ்சியை எடுத்து குடிச்சு போடுறாங்க. அதுக்கப்புறமா நெசவாளர்கள் வந்து பார்க்கும்போது இவங்க அந்த பாவு கஞ்சியை குடிச்சு போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல அண்ணனையும் தங்கச்சியையும் அடிச்சே கொன்னு போட்டாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இப்படி படுபாதகமா கொல்லப்பட்ட அந்த அண்ணனும் தங்கச்சியும் பேயா மாறி போயிடுறாங்க. அப்படி பேயா மாறி இவங்களை கொன்னவங்களை எல்லாம் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெசவாளர் குடியிருப்புலயே சுத்தி திரியிறாங்க, ஆதாளி போட்டு அலைஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சமயத்துல இந்த நெசவாளர்கள் எல்லாருமே அவங்க உருவாக்கி வச்சிருந்த அந்த நூலை பூரா அந்த துணியை பூரா வண்டியில ஏத்திக்கிட்டு கிளம்பி விற்கிறதுக்கு போகும்போது அந்த வண்டியை மறிச்சு இந்த ரெண்டு பேய்களும் ஆதாளி போட்டு நின்னாங்கன்னு சொல்லப்படுது. இப்படி பேய்களா வந்திருக்காங்களே, இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்காக அந்த ஊர் மக்கள் எல்லாரும் இனிமேல் இவங்களை சாமியா எடுத்து கும்பிடுவோம், நம்ம பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டு நிற்போம், அவங்களுக்கு கொடை விழா எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கொல்லப்பட்ட அந்த அண்ணனையும் தங்கச்சியையும் அவங்க சாமியா மாத்தி கும்பிட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி கொலை செய்யப்பட்டப்ப அண்ணனும் தங்கச்சியும் பொணமா வெட்ட வெளியில படுத்து கிடந்தாங்களோ அதே மாதிரியே அவங்கள சாமியா வடிச்சு வச்சு படுத்த நிலைமையிலேயே மேற்கூரை இல்லாம இவங்களை எல்லாம் முதல்ல சாமியா எடுத்து கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல அண்ணனா வந்தவர் அந்த வண்டியை போய் அந்த பேயா மாறி ஆதாளி போட்டு மறைச்சாங்களே, அதுல அண்ணனா இருந்தவருக்கு வண்டி மலையன்னும் அந்த வண்டியை மறைச்சு நின்ன அந்த பொன் தெய்வத்துக்கு வண்டி மலச்சின்னு பேர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதே கதையிலேயே சின்ன சின்ன மாற்றங்களோட நிறைய பகுதிகளில் வெவ்வேறு கதைகள் சொல்லப்படும். அதுல ஒரு கதையின்படி 7 அண்ணங்களுக்கு இளையவளாக 8வதாக ஒரு தங்கச்சி ஒரு குடும்பத்துல பிறந்து வந்திருக்கா. இந்த அண்ணன்மார் பூரா அந்த தங்கச்சியை செல்லமா வளர்த்து வந்திருக்காங்க. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு இன்னொருத்தர் மேல காதல் வந்ததுனால அந்த அண்ணன்மாரெல்லாம் இந்த பொண்ணோட காதலுக்கு எதிர்ப்பா நின்னாங்கன்னு, அதனால அந்த பொண்ணு தன்னோட வீட்டை விட்டு வெளியே போய் தான் காதலிச்சவனை கூப்பிட்டுட்டு கிளம்பி போகும்போது இவங்க ரொம்ப தூரம் நடந்து போய் இவங்க பசியால வாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நெசவாளருடைய வீட்டுக்கு போனதாகவும், அங்க நெசவாளர் இதே மாதிரியே அந்த பாவு கஞ்சியை காய்ச்சி வச்சிருந்தாரு. அப்போ இவங்க பசியாடுறதுக்காக அந்த கஞ்சியை அந்த நெசவாளர் கொடுத்தாருன்னு அதை குடிச்சிட்டு மறுபடியும் இந்த ஜோடி ஊரை தாண்டி வெளியே போய்கிட்டு இருக்கும்போது அந்த 7 அண்ணமாரும் தேடி வந்து இந்த பொண்ணையும் அந்த பையனையும் கொன்னு போட்டாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா அவங்க 2 பேரும் பேயா மாறி வந்து அப்படி தங்களை கொன்னவங்களை எல்லாம் பழி தீர்த்துக்கிட்டாங்க. அப்படி பழி தீர்த்ததுக்கு அப்புறமா அவங்க பசியை ஆத்துன அந்த நெசவாளர் வீட்டிலேயே போய் அங்க அந்த வீட்டு முன்னால இவங்க காவல் தெய்வமா நின்னுட்டாங்க அப்படின்னு ஒரு ஊர்ல ஒரு கதை சொல்லப்படுது. இது போக ஒரு கிராமத்துல அண்ணன் தங்கச்சி இவங்க 2 பேரும் அதே மாதிரி யாரும் இல்லாம அனாதையா இருந்தாங்க. அவங்க சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம பசி கொடுமையில போயிட்டு இதே மாதிரியே நெசவாளருடைய பாவு கஞ்சியை குடிச்சிடுறாங்க. ஆனா குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா யாரும் அவங்கள வந்து விரட்டல, அடிக்கல. இவங்க 2 பேரும் இப்படி நெசவாளர்கள் வந்தாங்கன்னா நம்மளை கண்டுபிடிச்சு போடுவாங்களே, அடிப்பாங்களேன்னு பயந்து போய் ஒரு மாட்டு வண்டியில வைக்கோலை எல்லாம் அவங்க மேல போட்டுக்கிட்டு அப்படியே அதுக்குள்ளேயே படுத்து கிடந்தாங்க. அப்படியே அதுல சாமியாகி போனாங்க அப்படின்னும் ஒரு கதையானது ஒரு கிராமத்துல சொல்லப்படுது. இப்படி நிறைய நாட்டுப்புற கதைகள் நிறைய கிராமங்கள்ல சொல்லப்படுது. ஆனா செங்கோட்டையில ஒரு கதை சொல்லப்படுது. இந்த வண்டி மலச்சி அம்மாவை எத்தனை ஊர்ல கொண்டாடினாலும் கும்பிட்டாலும் இந்த செங்கோட்டை ஜனங்க கும்பிடுற மாதிரி இந்த சாமியை யாராலையும் கும்பிட முடியாது. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பெரிய திருவிழா எடுத்து செங்கோட்டையவே திணறடிப்பாங்க.
அப்படி செங்கோட்டையில என்ன கதை சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு 150 வருஷங்களுக்கு முன்னால செங்கோட்டையில ஆதி சுமைதாங்கி கல்லுக்கு பக்கத்துல அந்த ஊர் தலைவரும் அவருடைய பையனும் ரொம்ப நேரமா நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்துல ஒரு 10-11 வயசு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு வந்து அவங்க பக்கத்துல ரொம்ப நேரமா நின்னுகிட்டே இருந்திருக்கு. அதனால அந்த ஊர் தலைவரும், யாருமா நீ, ஊருக்கு புதுசா இருக்க, உனக்கு என்னமா வேணும், யாரை தேடி வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஐயா நான் ஊரு விட்டு ஊர் வந்திருக்கேன், ஆனா எனக்கு இப்ப பிழைக்கிறதுக்கு வழி இல்ல, யாராவது ஒருத்தவங்க வீட்டுல போயிட்டு வேலை கேட்டு பிழைக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, பாக்குறதுக்கு சின்ன பிள்ளையா இருக்கேம்மா, யாரும் இல்லைன்னு சொல்றியே, சரி என் வீட்டிலேயே வந்து எனக்கு பிள்ளை மாதிரி இருந்துகிட்டு உன்னால முடிஞ்ச வேலையை செய்யுமான்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர் இந்த சின்ன பிள்ளையை கூட்டு போயிடுறாரு. இப்படியாக கொஞ்ச நாட்கள் போகுது. அந்த பிள்ளை வீட்டுல எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் என்ன செய்யறாரு இந்த பெரியவர், ஏம்மா வீட்டு மெத்துல போய் கொஞ்சம் முழுகி விட்டுட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை சொல்லும் போது அந்த பிள்ளையும் மாடிக்கு போய் நல்லா முழுகி விட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது திடீர்னு பொண்ணுங்கள்லாம் சேர்ந்து குழவை போடக்கூடிய ஒரு சத்தமானது அந்த பெரியவருக்கு கேக்குது. என்னடா மேல ஒரே பொம்பளை பிள்ளைதான் இருக்கு, நிறைய பொண்ணுங்க சேர்ந்து குழவை போடுற சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் மாடிப்படியில ஏறி போக ஆரம்பிக்கிறாரு. போக போக அவருக்கு ஒரு நறுமணமானது வீச ஆரம்பிச்சிருக்கு. நல்லா மேல ஏறி போய் பார்த்தா அந்த இடம் பூரா ஒரு மென்மையான புகை மூட்டமா அவருக்கு காட்சி கொடுத்திருக்கு. ஆனா இவ்வளவு நேரமா இங்க வீட்டை மொழிகிட்டு இருந்த பொண்ணை காணோம். அந்த சமயத்துலதான் ஒரு அசரீரி கேக்குது. இவ்வளவு நாளா இந்த வீட்டுல ஒரு பொன் குழந்தையா வந்து நான் இருந்தனே, நான் சாதாரண பொண்ணு கிடையாது, நான் தேவலோகத்து பொண்ணு. தேவலோகத்து கன்னியா இருக்கும்போது ஒரு சமயத்துல பிரம்மதேவருடைய ரதமானது என்னை கடந்து போச்சு. ஆனா அந்த ரதத்துல இருந்த ஒரு சக்கரமானது கழண்டு ஓடும் போது பிரம்மதேவர் கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னுடைய கையை வச்சு அந்த ரதத்தை நான் தாங்கி பிடிச்சதுனால பிரம்மதேவர் சந்தோஷப்பட்டு எனக்கு ஒரு பிறவி கொடுத்து பூமிக்கு போய் அங்க வண்டி மலச்சியம்மா அப்படிங்கிற பேரோட நீ மக்களுக்கெல்லாம் அருள் புரிஞ்சு வா தாயி அப்படின்னு என்ன அனுப்புனாரு. அதனாலதான் நான் பெண்ணாக பிறவி எடுத்து இந்த பூமிக்கு வந்து சேர்ந்தேன். உன் வீட்டுல வந்து எனக்கு நீ தஞ்சம் கொடுத்ததுனால எனக்கு படையல் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாரு அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனேயுமே இந்த பெரியவரும் அந்த பொண்ணுக்கு படையல் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கும்போது அந்த தேவியானவள் அம்மனுடைய உருவத்திலேயே வந்து அந்த பெரியவருக்கு காட்சி கொடுத்துட்டு அங்கேயே நான் கோயில் வாங்க போறேன்னு சொல்லிட்டு என்னோட பேரை சொல்லி ஒரு கிணறு வெட்டு அதுல தேங்காய் தண்ணி மாதிரி எப்பவும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு அந்த சாமியானது சொல்லிட்டு வண்டி மலச்சி அம்மான்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே அந்த சாமி கோயில் வாங்குச்சு அப்படின்னு செங்கோட்டையில ஒரு கதை சொல்லப்படுது. இது போக கன்னியாகுமரியில வடசேரி அப்படிங்கிற கிராமத்துல ஒரு கதை சொல்லப்படுது. அந்த பகுதியில இருந்த ஒரு வண்ணாருடைய கனவுல இந்த சாமியானது வந்திருக்கு. ஆனா வந்த சாமி பாதாள பைரவியுடைய உருவத்துல வந்து எனக்கு குளத்தங்கரையில ஒரு சிலை வச்சு என்னை கும்பிட்டு வா, உனக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு அந்த சாமி சொன்னதுனால அந்த வண்ணாரும் சாமிக்கு குளத்தங்கரையில ஒரு சிலை வச்சு கும்பிட ஆரம்பிச்சிருக்காரு. இப்படியா கொஞ்சம் காலம் போய்கிட்டு இருக்கு. ஒரு வருஷம் 2 வருஷம் போன உடனேயுமே சாமி சொன்ன மாதிரியே அவருடைய வாழ்க்கையில நல்லது நடத்திருக்கு, அவருக்கு செல்வங்கள் சேருது, அவருடைய வாழ்க்கையில எந்த குறையும் இல்லை. இப்படியாக நம்ம சாமியை கும்பிடுறதுனாலதான் நமக்கு நல்லதெல்லாம் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம மட்டும் இந்த சாமியை கும்பிட்டுட்டு அவளுடைய அருளை வாங்கிக்கிற கூடாது.
எல்லா மக்களையும் ஊர் மக்களையெல்லாம் கூப்பிட்டு இங்க சாமி கும்பிட வைக்கணும். அதனால சாமிக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன திருவிழா எடுத்து மக்களுக்கு பூரா அன்னதானம் போடுவோம் அப்படின்னு அந்த வண்ணார் முடிவு பண்றாரு. ஆனா ஊர் மக்களை பூரா போய் கூப்பிடணும்னா ஊர் பெரியவர்களை போய் முதல்ல கூப்பிடணும், அவங்க வந்தாதான் ஊர் மக்கள் எல்லாம் இங்க சாமி கும்பிட வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர்கள் கிட்ட எல்லாம் போய் இப்படி சாமிக்கு ஒரு திருவிழா வைக்க போறேன், நீங்க எல்லாம் முன்ன நின்று நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஊர் மக்கள் எல்லாரையும் போய் சாமி கும்பிட வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்திருக்காரு. சரி, மக்கள் எல்லாரும் வருவாங்க, சாமிக்கு நல்லா திருவிழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவருடைய சக்திக்கு தக்கனவாறு எல்லா மக்களும் வந்து ஊர் மக்கள் சாப்பிட்றதுக்காக அன்னதானம் போடுறதுக்காக அவர் தனியா உட்கார்ந்து அத்தனையையும் சமைச்சு வச்சிருக்காரு. ஆனா திருவிழா அன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆகியும் ஊர் பெரியவர்கள் யாருமே அங்க சாமி கும்பிட வரல. இவர் ஒருத்தர் தனியா ஒரு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காராம், அதுக்கு திருவிழா வைப்பாராம், ஊர் பெரிய ஆளுக நம்மெல்லாம் போய் அங்க சாமி கும்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியை கும்பிடுறவரை அவமானப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு அந்த ஊர் பெரியவர்கள் எல்லாருமே சாமியவே அவமானப்படுத்திடுறாங்க. இதனால எவ்வளவு நேரம் ஆகியும் ஊர் பெரியவர்களை காணோம், அவங்களே போகல, நம்ம போனா நல்லா இருக்குமா, நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துருமேன்னு சொல்லிட்டு ஊர் மக்களும் யாருமே வரல. அதனால ரொம்பவே மனசு வருத்தப்பட்டவர் என்ன பண்றாரு, இவ்வளவு நேரமா அவர் சமைச்ச அத்தனை சாப்பாடுகளையும் ஒரு குழியை தோண்டி அங்கேயே புதைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. சரி, அதுக்கப்புறமா என்ன செய்ய முடியும், யாரும் கும்பிடலைனாலும் பரவாயில்ல, எனக்கு அருள் கொடுக்கக்கூடிய தெய்வத்தை நான் மட்டும் கும்பிடுவேன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் தினசரி எப்பவும் போல சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இப்படியாக சில மாசங்கள் ஓடுது. ஒரு சமயத்துல இந்த ஊர் பெரியவங்க எல்லாரும் எங்கேயோ வெளியூருக்கு போயிட்டு திரும்ப மாட்டு வண்டியில வந்துகிட்டு இருக்கும்போது எந்த ஒரு இடத்துல இப்படி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பக்தர் எல்லா சாப்பாட்டையும் ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னால புதைச்சி வச்சாரோ அந்த இடத்துல என்னமோ ஒண்ணு தட்டுப்படுது, இந்த வண்டியை நகல விட மாட்டேங்குது. அதனால அது என்னன்னு தான் பார்க்கணும், அந்த கல்லை பேத்து எடுத்துட்டு வண்டியை ஓட்டிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வண்டியில வந்துகிட்டு இருந்த எல்லாரும் இறங்கி நிக்கிறாங்க. அங்க இருந்த ஒரு கல்லை எதையோ தோண்டி பார்க்கறாங்க. அப்படி தோண்டி பார்க்கும்போதுதான் 3-4 மாசத்துக்கு முன்னால அவர் மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சி வச்சிருந்த அந்த அத்தனை சாப்பாடும் கொஞ்சம் கூட ஆறாம கெட்டு போகாம சுட சுட அப்படியே இருந்திருக்கு. என்னடா இது ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர்களும் அவங்க கூட வந்தவங்களும் அந்த சமயத்துல ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே ரோட்டு மேல பார்த்தோம்னா அங்க ஒரு சாமி படுத்த ரூபத்துல அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கு. இதை பார்த்து பயந்து போய் அவங்க எல்லாரும் மிரண்டு நிற்கும் போது அங்க ஒரு அசரீரி வந்திருக்கு. பாதாள பைரவியா இந்த ஊர்ல வந்து கோயில் வாங்கி இருக்கிற என்ன அவமதிச்சிங்க, அது மட்டும் இல்லாம என்னோட பக்தனுடைய நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாம அவனையும் அவமானப்படுத்துனீங்க, அதனால இந்த இடத்துலயே எனக்கு பெருசா கோயில் கட்டி கும்பிட்டு வாங்க, அப்பத்தான் உங்களை காத்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சாமி அந்த இடத்துல சொன்னதுனால பயந்து போய் சாமிக்கு அங்க கோயில் கட்டி கும்பிட ஆரம்பிச்சாங்க.
இப்படி வண்டியை மறிச்சு நின்று அந்த அம்மனை தான் வண்டி மறிச்சி அம்மன், வண்டி மறிச்சி அம்மன் அப்படின்னு சொல்லி காலப்போக்குல அது வண்டி மலச்சி அம்மன் ஆயிப்போச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இப்படியாக நாட்டுப்புறத்துல சொல்லப்படக்கூடிய கதைகள், உண்மையா நடந்த கதைகள், அந்தந்த ஊர்ல சாமி எப்படி வந்து இறங்குச்சு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கதைகளை எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ புராணத்தோடு தொடர்பு பட்டு எப்படி கதை சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டா, முத்தாரம்மனுடைய கதை தெரிஞ்சிருந்தா இந்த வண்டி மலச்சி அம்மாவுடைய கதையும் உங்களுக்கு தெரியும். முத்தாரம்மன் கதையில வர்ற மாதிரியே தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாசத்துல இருக்காங்க. அப்போ பாதாள லோகத்துல நாகலோகத்துல இருக்கக்கூடிய நாகராஜாவுக்கும் நாகராணிக்கும் குழந்தை இல்லாம இருக்கு. மாணிக்க புத்துக்குள்ள இருந்த மாதிரியே இவங்க சிவபெருமானை நினைச்சு தவம் பண்றாங்க. சிவபெருமான் இவங்களுடைய தவத்தை மெச்சி அவங்களுக்கு வரம் கொடுக்கறதுக்காக பூமிக்கு வாரேன்னு வாராரு. அந்த சமயத்துல பார்வதி தேவி நானும் வருவேன்னு சொல்லும் போது கைலாசத்தை காப்பாத்த ஒன்னு சிவன் இருக்கணும், இல்லைன்னா சக்தி இருக்கணும். அதனால தேவி நீ இங்கேயே இருன்னு சொல்லி பார்க்கிறாரு. ஆனா தேவி கேட்க மாட்டாங்க. இதனால சிவபெருமான் கோவப்பட்டு அவருடைய மூணாவது கண்ணை திறக்க அதுல இருந்து வந்த தீப்பொறியானது தேவியை சுட்டெரிச்சு 8 துண்டுகளா போட்டுருது. அந்த 8 துண்டுகளையும் 8 முட்டைகளா மாத்திக்கிட்டு வந்து இந்த நாகராஜாவுக்கும் நாகராணிக்கு வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்து இந்த 8 முட்டைகளையும் அடகாத்துவாங்க, உங்களுக்கு பொம்பளை பிள்ளைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அப்படியாக அந்த நாகராணியானது 8 முட்டைகளையும் அடகாத்து அஷ்ட கன்னிகளை 8 கன்னிகளை பெத்தெடுக்கிறாங்க. அந்த பொண்ணுங்க ஊரா பெரியவர்கள் ஆகுறாங்க. ஆகும்போது நம்ம அம்மா என்னடானா பாம்பு மாதிரி இருக்கு, நம்ம என்னன்னா மனுஷ குழந்தைகள் மாதிரி இருக்கும், இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சிவபெருமானை நோக்கி அந்த 8 கன்னிகளும் தவம் இருக்கிறாங்க. சிவபெருமானும் காட்சி கொடுக்கிறாரு. அவங்களுடைய அந்த அவதார நோக்கத்தை பத்தி புரிய வைக்கிறாரு. பார்வதியுடைய அம்சமா இருக்கக்கூடிய அந்த அஷ்ட கன்னிகளும் மகிஷாசுரனுடைய வதத்தை செஞ்சு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மகிஷாசுரனை வதம் பண்ணிட்டு வந்துட்டா சிவபெருமான் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை பார்க்க போறாங்க. ஆனா சிவபெருமானோ இந்த 8 பேரையும் ஒரே நேரத்துல கல்யாணம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த 8 பேரும் வார வழியில 8 குழந்தைகளை படுக்க வச்சிருக்காரு. அந்த 8 குழந்தைகளையும் பார்த்த உடனேயுமே இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் ஒரு தாய் மனசு வந்து அந்த குழந்தைகளை கையோட எடுத்துக்கிட்டு கைலாசத்துக்கு வந்து பார்க்கும்போது அங்க சிவபெருமான் குழந்தைகளோட வந்திருக்க உங்களை நான் எப்படிமா கல்யாணம் பண்ணிக்க முடியும், நீங்க பூமிக்கு போய் காவல் தெய்வங்களா இருந்து மக்களை பூரா காத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 8 கன்னிகளையும் முத்தாரம்மா, முத்தாளம்மா, வண்டிமலச்சி அம்மா, கருங்காலி அம்மா, வடக்குவா செல்வி அம்மா அப்படின்னு பல சாமிகளாக உருமாத்தி அவங்களையெல்லாம் பூமிக்கு அனுப்புறாரு. அப்படி அனுப்பி வைக்கும் போது இவங்களுக்கு துணையாக வண்டிமலையான் சாமி, வைரவசாமி இப்படி காவல் தெய்வங்களையும் கூட அனுப்புனாங்கன்னு அப்படித்தான் வண்டிமலையான் சாமியும் வண்டிமலைச்சி சாமியும் இந்த பூமிக்கு வந்து அவங்க சாமிகளா இருந்து மக்களை பூரா காத்து வராங்க. இப்படி ஒரு புராண கதை சொல்லப்படுது. இப்படி ஏகப்பட்ட கதைகள் இருந்தாலும் மக்கள் எல்லாரும் அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய சாமிகளை அவங்க வீட்டுல பிறந்த சாமி மாதிரி, அவர்களுடைய குலசாமி மாதிரி எடுத்து கும்பிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.